அனைவருக்கும் இனிமையான யோக வணக்கம். தினம் ஒரு பயிற்சி முயற்சி என்ற அடிப்படையிலே ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து இன்றைய பயிற்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். நேற்று நாம் சில பதிவுகளில் நாம் மூளையின் சுறுசுறுப்பையும் கண்களில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால் வரக்கூடிய உடல் சோர்வையும் கலைப்பது எவ்வாறு என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் செய்யக்கூடிய பயிற்சி நமது மூளைப்பகுதிக்கு நல்ல ஒரு இரத்த ஓட்டத்தையும் நமது கண்களில் ஏற்படக்கூடிய சோர்வுகளை அகற்றுவதற்குண்டான ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நேராக நிமிர்ந்து உட்கார்ந்த நிலையில் இரண்டு கைகளின் நான்கு விரல்களின் நுனியை நெற்றியின் மையப் பகுதியில் ஒரு அழுத்தத்தோடு வைத்து கீழே காது வரை கொண்டு வர வேண்டும். நடுவில் ஆரம்பித்து மெதுவாக காது வரை அழுத்தி கொண்டு வர வேண்டும். இதுபோன்று ஒரு இருபது முறை செய்கின்ற போது உடனடி புத்துணர்ச்சி கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.